Welcome to பம்பரம் பயலுகடா. பார்த்தீங்கன்னா பம்பரம் விளையாட போகிறோம். எங்கள் மூஞ்சி உங்களுக்கு சத்தியமாக தெரியாது. வளரே அஜய்குமார் பார்த்துக்கோங்க.
அதெல்லாம் ஓடாது.
அன்ற விட்றா.
ஹாய், நான் தான் உங்க அஜய் பேசுறேன்.
கைஸ் பார்த்தீங்கன்னா நம்ம பாய் மேலே இருக்காரு. பாய் அப்படியே உட்காந்து பேசுங்க பாய். இன்ட்ரோ உங்களுக்கு கொடுங்க. இன்னும் தெரியுற மாதிரி தெரியல உங்க மூஞ்சில. இன்னொரு அஜய்குமார் உன் மூஞ்சி தான் ஃபுல்லாக தெரியுது. ஆ பேசுங்க பாய்.
ஹாய் காய்ஸ், பம்பரம் விளாட போகிறோம். பார்த்துங்க, ஸ்டார்ட் பண்ண போகிறோம்.
ஆமாம் கைஸ், வாங்க போலாம்.
வாங்க.
வாங்க வாங்க போகலாம். வாங்க பம்பரம் விளையாடுவோம். இருங்க கைஸ்.
லோக்கலில் வேலை பார்த்தா டவர் கிடைக்கும்.
கைஸ் இவர் பார்த்தீங்கன்னா டிராகன் லியோ. அடுத்தது இவர் பார்த்தீங்கன்னா நம்ம காட்ஸிலா. அடுத்தது இவர் பார்த்தீங்கன்னா நம்ம கிங் காங். இந்தாங்க பாய், வாங்க மேட்ச் போகணும்.
ஆ காசு ஆமாம், வசூல் பண்ணணும்.
யூடியூப் சேனல்லேருந்து வந்திருக்கோம், காசு கொடுங்க. கைஸ் வாங்க அபிட் எடுக்கணும். 1 2 3.
ஃபஸ்ட்டு போயிட்டு எடுத்துட்டான்.
விட்டு.
நீதான்
கைஸ் ஆட்ட நாயகன் உள்ள வைக்கிறான். கைஸ் உனக்கு விளையாடவே தெரியாது.
ஃபஸ்ட்டு போயிட்டு குத்துறா.
குத்துங்க பாய். கைஸ் பாத்தீங்கன்னா யோ ஆயோ யோ ஆயோ யோ ஆயோ யோ ஆயோ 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 ஆயோ.
ஐயோ விட்டுட்டான்.
கைஸ் சைடுல வெயிட்
நான் எடுத்துருவேன் அங்கிள்.
நீ எடுத்துருக்கலாம். நீ கயிறு ஒன்றா சுத்த மாத்திர நீ
குத்துங்க பாய். ஏய் இப்படியாடா கேமரா மறைச்சா இப்படியா? உன் செப்பல் தான் ஃபுல்லா தெரியுது. ஏய் சொல்லு.
கட்டி விட்டான்டா.
ஃபர்ஸ்ட் பீட்
எனக்கு கால வந்து நிக்குது.
பாத்தீங்கன்னா ஃபர்ஸ்ட் பீட், ஃபர்ஸ்ட் பீட்.
அரா பாப்பா, அரா பாப்பா,
கைஸ் பாத்துக்கோங்க, இது மூணாவது மேட்ச், மூணாவது ரவுண்டு.
நம்ம பம்பரத்தை தெரிக்க விடுறோம்.
ஃபஸ்ட் யாரு?
நான் தான்
சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிடலாம், பண்ணிக்கங்க.
எத்து
இந்த வீடியோ.
பம்பரத்தை தெரிக்க விடுறோம்.
கைஸ் பாத்துக்கோங்க, குத்துறோம்.
எடுத்துட்டான்.
அவ்வளோதான். சரி ஓகே கைஸ் போயிட்டுறோம். சரி ஓகே கைஸ், பை பாய், போயிட்டுறோம்.
Bye bye.
Bye bye.
Bye.